இன்றைக்கி காலையில் wife கால் பண்ணான். அவள் அழுதுகிட்டே என்கிட்ட மன்னிப்பு கேட்டாள். அப்படி அழும்போது, இனிமேல் லைஃப்பில் அவங்ககிட்ட சண்டையே போட மாட்டேங்க, ஆர்கியூமெண்ட்டே பண்ண மாட்டேங்க, நான் பண்ணுறது தப்பு தாங்க, இனிமேல் நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பேங்க, எனக்கு நீங்கள் தாங்க உயிர், அவசரப்பட்டுங்க, சண்டை போட்டுட்டுங்க, கோவப்பட்டு என்னால் முடியலைங்க. நானும் ஒரு மாதிரியாக ஃபீல் ஆகி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு கேட்டுக்கொண்டேன் இருந்தேன். நீங்கள் மன்னிச்சுட்டு ஒரு வார்த்தை சொல்லுங்கள், நான் இப்போவே கிளம்பி வந்துடுறேன். இனிமேல் அம்மா வீட்டை நான் நினச்சி கூட பார்க்க மாட்டேங்க, உங்கள்கிட்ட சண்டையே போட மாட்டேங்க, உங்கள்கிட்ட கோவிச்சிக்கவே மாட்டேங்க, ஆர்கியூவே பண்ண மாட்டேன். நீங்கள் சொன்னதான் அம்மா வீட்டுக்கு வருவேன், அது நம்ம ஜோடியாக வந்ததும் போதான், தனியாக இனிமேல் வர மாட்டேங்க. என்னை மன்னிச்சிடுங்க, மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க போதும், இப்போவே கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறேன், ப்ளீஸ். என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கும் அந்த குரலை கேட்கும்போது ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. என்னங்க என்ன உண்மை பேச மாட்டேங்கிறீங்க? இனிமேல் சண்டை போட மாட்டேங்க, ப்ளீஸுங்க, அவசரப்பட்டுங்க, லைஃப்பில் இனிமேல் சண்டே வராது, மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்கள், நான் உடனே வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறேங்க, ப்ளீஸ். நான் உடனே ஒரு முடிவு பண்ணேன். சரிம்மா, நான் மன்னிச்சிட்டேன், கிளம்பி வீட்டுக்கு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு மறு பதில் வர்றதுக்கு முன்னாடி கட் பண்ணி வச்சிட்டேன். இதை அவர் அனுப்பிச்சிருந்தார். நான் வந்துட்டு, சார் நல்ல விஷயம் தானே, புருஷன் முன்னாடி சண்டை போட்டிருக்காங்க, அவங்க கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க, அவங்க மனம் திருந்தி ஒரு ஒரு வாரமாக பத்து நாளாக இருந்துட்டு புருஷனோட அருமை தெரிஞ்சு வரேங்கிறாங்க, இனிமேல் சண்டை போட மாட்டேங்கிறாங்க, நல்ல விஷயம் தானே சார், அது இதில் என்ன இருக்குன்னு. சார் கடைசியாக ரெண்டு லைன் போட்டிருக்கேன், அதை படிங்க சார் அப்படின்னு போட்டிருந்தார். மறுபடியும் படித்தேன், அவர் அனுப்பிச்சதை படித்தேன். சரிம்மா நான் மன்னிச்சிட்டேன், நீ வீட்டுக்கு கிளம்பி வான்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டேன். ஆனால் யாரோட wife னு தெரியல, வந்த கால் ராங் நம்பராக இருந்தாலும் சரி ராங் காலாக இருந்தாலும் சரி, இப்போ வரைக்கும் மனசுக்குள்ளே ஒரு சின்ன நிகழ்ச்சியாக இருக்குது, ஒரு குடும்பத்தை சேர்த்து வச்சிட்டோம்னு. டப்பாவி, wife னு வந்த நம்பரை வச்சு எந்த wife னு தெரியாம. அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி ராங் காலாக வந்துச்சுன்னா பார்த்து கவனமாக பேசுங்க. ஓகே, happy யாக சண்டே நல்லா சிரிச்சுட்டே தூங்குங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.